ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அண்புமனி ராமதாஸ் அவர்கள் சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றிட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல சில விஷயங்களை பேசியிருக்கார். தலித் மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முழுவதுமா ஆதரவு தந்தா நாங்க ஒரு தலித்தை முதலமைச்சரா ஆக்குவோம், வெற்றி அடைஞ்சு வந்து அப்படின்னு சொல்லி சொல்றார்.
விசிக தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது எந்த ஒரு தலித்தும் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்ல எந்த ஒரு மாநிலத்துக்கும் முதல்வராக ஆக முடியாதுன்றது வேதனையாக சொல்லியிருக்காரு.
அதாவது இந்த கேள்வி நீங்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமாக நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக நாங்கள் ஆக்குவோம். இது வெறும் பேச்சு கிடையாது. ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில்மலைக்கு தான் நாங்கள் மத்திய அமைச்சர் பதவியை நாங்கள் கொடுத்தோம். அது எங்களுக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவி. அது பேச்சு மட்டும் இல்லை, நாங்கள் செய்வோம். எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். எங்கள் கட்சியினுடைய பைலாஸ் அது.
பாட்டாளி மக்கள் கட்சியை எடுத்துப்போமே, அவர் முதலமைச்சரா ஆகிறாருன்னே வச்சுப்போமே. பாட்டாளி மக்கள் கட்சியில அந்த கட்சியோட இளைஞர் அணி தலைவரா இருந்தவர் அண்புமனி ராமதாஸ். அவர் இளைஞரணி தலைவர்ல இருந்து தலைவரா மாறினதுக்கு அப்புறம் அந்த கட்சிக்கு இளைஞரணி தலைவரே இன்னி வரைக்கும் இல்லை. இடையில GK மணி அவர்களோட மகனை அந்த பொறுப்புக்கு வர வச்சாங்க. அதுக்கப்புறம் அவரையும் நீக்கிட்டாங்க. காடுவெட்டி குருவும் பாட்டாளி மக்கள் கட்சியில கொஞ்சம் பேசு பொருளா பிரபலமானவரா அந்நிய மக்கள் கிட்ட அந்த மனசுல இடம் பிடிக்கிறவரா இருந்தாரு. அவரையும் ஓரம் கட்டிட்டாங்க. 2016 தேர்தலில் அவரை பிரச்சாரத்துக்கே வரக்கூடாதுன்னு ஓரம் கட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அண்ணன் வேல்முருகன், இந்த மாதிரி பல்வேறு கருத்தியலா கொஞ்சம் வலுவான ஆட்களா இல்ல மக்கள் மத்தியில தங்க அடையாளப்படுற ஆட்களா இருந்த யாரையுமே இதுவரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தங்க கட்சியில வச்சு இல்லை. ராமதாஸ், அண்புமனி ராமதாஸ் இவங்க ரெண்டு பேரை தவிர பாட்டாளி மக்கள் கட்சியோட அடையாளமா வேற யாரும் வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் அதனோட நிறுவனரும் தலைவரும். அப்படி இருக்கும்போது நீங்க முதலமைச்சர் பதவி இல்லை, பிரதமர் பதவி இல்லை, ஜனாதிபதி பதவியே கொடுத்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு GK மணி அவர்கள் இருக்காங்க. அவர் அந்த கட்சியோட தலைவரா இன்னைக்கு அண்புமனி ராமதாஸ் இருக்கிற பதவியில அவர் இருந்தவர். அவருக்கு என்ன மரியாதை அந்த கட்சியில கிடைக்குது அப்படின்னும், அவரை இன்னைக்கு தலைவரா இருக்கிற அண்புமனி ராமதாஸ் அவரை எப்படி அணுகிறாரு, எப்படி அவரை ட்ரீட் பண்றாரு அப்படிங்கிற விஷயமும் மக்கள் அறிஞ்சதே. அவரை ஒரு பொருட்டாவே அவர் மதிக்கிறது இல்லை. 70 வயதை கடந்த GK மணியும் கூட 55 வயசு 56 வயசு ஆகிற அன்புமணி ராமதாஸ சின்ன ஐயான் தான் கூப்பிடணும். நீங்க ஒரு முதலமைச்சர் பதவியே ஒரு தலித்துக்கு கொடுத்தாலும் கூட அவங்களுக்கு அவன் அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்குங்கிறதுக்கு என்ன உறுதி? அவங்க எப்படி அந்த பதவிக்கு ஏற்று சுதந்திரமா செயல்படுவாங்க? நீங்க ஆர்டர் போடுறதையும் நீங்க எழுதி கொடுக்கறதையும் நீங்க மூச்சு விடுறதையும் தானே அவங்க செயல்படுத்த முடியும். அவங்க எந்த பொறுப்புல இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு உதாரணத்துக்கு வடிவேல் ராவணன் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க எல்லாத்துக்கும் சொல்றீங்க, நாங்க தலித்துக்கு அமைச்சர் பதவி கொடுத்தோம், இன்னி வரைக்கும் தலித்து தான் எங்க கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் ராவணன் அப்படிங்கிறவரை சொல்றார். வடிவேல் ராவணன் அப்படிங்கிற பேரையும் பொதுச் செயலாளரையும் நீங்க இப்படி பெருமை பேசிக்கிறதுக்கு சொல்றீங்க பாத்தீங்களா? அப்ப மட்டும்தான் அப்படி ஒரு கேரக்டர் இருக்கு, அப்படி ஒரு பேர் இருக்கு, அவர் தலித்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதையே மக்களுக்கு தெரியுது. அந்த கட்சியில் அவரோட செயல்பாடு என்ன, இருப்பு என்ன, அவர் என்னவா இருக்காரு, அவருக்கான மதிப்பு என்ன, அவரோட குரல் என்ன அந்த கட்சியிலன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அந்த கட்சியை சேர்ந்தவங்களே உங்களை மாதிரி இந்த மாதிரி பேசிக்கிறதுக்கு வேணா அந்த பேரை தெரிஞ்சு வச்சுக்கலாமே தவிர அவருக்கு என்ன அதிகாரம்னு யாருக்கும் தெரியாது, அவர் என்ன முடிவெடுப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. இப்படி ஒரு சுதந்திரமற்ற சூழல்ல நீங்க ஒரு அதிகார குவியலா அதிகார மையமா இருக்கும்போது மற்றவர்களுக்கு என்ன பொறுப்பு பதவி கொடுத்தாலும் அது பயனில்லாத பதவியாகவும் பொறுப்பாகவும் தான் இருக்கும். எப்படி பாஜக உச்ச பொறுப்பான ஜனாதிபதி பொறுப்புல ஒரு பழங்குடியின பெண்ணை நாங்க முதல்ல ஜனாதிபதியா கொண்டு வந்துட்டோம், ஒரு தலித்தை நாங்க ஜனாதிபதியா கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டாலும் கூட அவங்க பாஜக சொல்றதை தவிர்த்து மூச்சு கூட விட முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவங்கள ஜனாதிபதி பதவிக்கே நாட்டின் முதல் குடிமகனாவே அனுமதிச்சிட்டா, பதவியிலே உட்கார வச்சுட்டா கூட அவங்கள இங்க இருக்கிற சாதாரண கோயில்களுக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அவங்க கோயிலுக்கு உள்ள வந்து வெளியே போயிட்டாங்கன்னா தீட்டு கழிக்கிறேன்னு கோயில் மொத்தத்தையும் கழுவி விடுவாங்க. இப்படி பயனற்ற ஒரு பதவிகளை உங்களை மாதிரியான சாதி வெறி மதவெறி கட்சிகள் கிட்ட இருந்து கிடைச்சி அது அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவம் அப்படின்னு எப்படி நீங்க இந்த மக்கள் நம்புவாங்கன்னு இன்னமும் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. கட்சிக்கு வெளியே இல்ல கட்சி கூட்டங்கள்ல பொது கூட்டங்கள்ல ஒரு பக்கம் வன்னியன்னா புஜத்தை தூக்கு, இப்படி எக்ஸசைஸ் பண்ணு அப்படின்னு ஒரு பக்கம் உங்க அப்பா பேசுறாரு. நீங்க சாதிங்கிறது ஏங்க எல்லாரும் வெறுக்கிறீங்க? இந்த பாருங்க நானே டேட்டு குத்திக்கிட்டு இருக்கேன், அக்னி சட்டியை குத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஜாதி ஒரு அழகான சொல்லுன்னு நீங்க சொல்றீங்க. ஜாதிய பெருமையாவும் அழகான சொல்லாவும் ஏத்துக்கிட்ட ஒருத்தரால எப்படி இன்னொரு சமூகத்துக்கு பிரதிநிதித்துவமும் உகந்த மரியாதையும் தர முடியும்? ஜாதிங்கிறது என்ன? தான் ஒரு ஜாதிக்கு அடிமைன்னு ஏத்துக்கிறதும் தனக்கு கீழே இன்னொரு ஜாதி அடிமையா இருக்குன்னு ஏத்துக்கிறதும் தானே ஜாதியோட பேசிக்கே. வெறும் பேரளவிலான அதிகாரங்களால இந்த மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. நீங்க அதிகாரத்தை கொடுக்குறேன்னு சொல்ற அந்த மக்களுக்கும் பயன் இல்லை, உங்களை நம்பி பின்னாடி நிக்கிற அந்த மக்களுக்கும் பயன் இல்லை. கருத்தியலா இன்னைய வரைக்கும் ஒரு நெருப்பு சட்டிக்குள்ள இருந்து நான் பிறந்து வந்தோங்கிற கதைய ஒரு புராண உருட்டை இந்த மக்களை இளைஞர்களை சொல்லி ஏமாத்திக்கிட்டு தானும் அதை கையில ஒரு டாக்டர் படிச்ச தானும் அதை கையில டாட்டு குத்திக்கிட்டு ஒரு கட்சியோட தலைவரா இருந்துகிட்டே இந்த மாதிரி செயல்பாடுகளை செய்யும் போது எப்படி அந்த கட்சி பகுத்தறிவு கட்சியா, மக்களுக்கான கட்சியா, அனைத்து மக்களுக்கான கட்சியா இயங்க முடியும்? நீங்க முதலமைச்சர் பதவியே ஒரு தலித்துக்கு கொடுத்தாலும் அதனால பயன் என்ன? பெருமை பேசிக்கலாம். இன்னி வரைக்கும் நீங்க எப்படி நாங்க ஒரு ஒன்றிய அமைச்சர் பதவியை எழில்மலைக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிக்கிறீங்களோ அதை மாதிரி காலத்துக்கும் சொல்லிக்கலாம். நீங்க உங்க சர்வாதிகாரத்தனத்தை, சாதியத்தனத்தை, சாதி புத்தி, அந்த சாதி புத்தின்னு சொல்லல, சாதி புத்திய நீங்க தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருப்பீங்க. சாதிங்கிற எண்ணத்தை விட்டு வெளியே வரணுங்கிற அந்த பார்வையை உண்டாக்கணும். இன்னைய வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வெளிப்படையா மேடைகள்ல சாதியை குறித்து பெருமிதம் கொள்ளுது, சாதியை பெருமையா பேசுது, சாதியை வச்சு இன்னொரு சாதியை அச்சுறுத்துது. ஆனாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க மற்ற கட்சியை சாதி கட்சின்னு சொல்றாங்களே தவிர தாங்களே ஒரு சாதி கட்சியில தான் இருக்கும் அப்படிங்கிறத இன்னி வரைக்கும் உணராம இருக்காங்க. அடுத்தவனை குற்றவாளி ஆக்குறத மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பெரும்பாலானோர் பண்றாங்க. யாருமே உங்க கட்சியில அடையாளப்பற்றக்கூடாது, உங்க ரெண்டு பேரை தவிர அடையாளப்பற்றக்கூடாது, அங்கீகாரம் பெற்றக்கூடாது. நீங்க சொல்றது மட்டும்தான் கட்டளையாகவும் சாசனமாகவும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில எந்த பதவி கிடைச்சாலும், அந்த கட்சியினால எந்த பதவி கிடைச்சாலும், அது பதவி கிடைச்சவங்களுக்கும் சரி, கிடைச்சவங்களுக்கு வேணா தனிப்பட்ட ரீதியில் ஏதாவது லாபம் கிடைக்கலாமே தவிர அந்த பதவியினால அவங்க சார்ந்த எந்த மக்களுக்கும் எந்த பயனும் இருக்காது. பாட்டாளி மக்கள் கட்சி முதலமைச்சர் பதவியே தூக்கி யாருக்கு கொடுத்தாலும் எந்த பயனும் இருக்காது. இது ஒரு கற்பனையா ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைச்சா இந்த சிக்கல் இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னமே தவிர, பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது நம்ம கனவுலேயே தான். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியாகிய நான் அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் நன்கே உணர்ந்துதான் இருக்காங்க. ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியுமே உணர்ந்துதான் இருக்கு. அதனாலதான் அவங்களோட நடவடிக்கைகள்லாம் இந்த மாதிரி இருக்கு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.